அம்மணி இப்போ அறிவுரை சொல்லலையா? இணையத்தில் புரட்டி போடும் நடிகை ஜோதிகாவின் வீடியோ. உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் ஆகிய இருவருக்கும் ஏற்கனவே நிச்சயதார்த்த நிகழ்வு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற நிலையில் தற்போது இருவரின் திருமணமும் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அம்பானி வீட்டு கல்யாணத்தால் மும்பை மாநகரமே ஜொலித்து வருகிறது. இந்த திருமண விழாவிற்கு கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் என பல திரைப்பிரபலங்கள் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி வருகின்றனர். மேலும் தோனி உள்ளிட்ட விளையாட்டு வீரர்களும் கலந்து கொண்டுள்ளனர். அந்த வகையில் அமெரிக்காவின் பிரபல குத்துச்சண்டை வீரரான ஜான்சினா உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கோலிவுட் சினிமாவிலிருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விக்னேஷ் சிவன், நயன்தாரா மற்றும் சூர்யா, ஜோதிகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஜோதிகா கலந்து கொண்ட வீடியோ மட்டும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் திரையுலகில் நட்சத்திர தம்பதிகளாக திகழும் தம்பதிகளில் நடிகர் சூர்யா மற்றும் நடிகை ஜோதிகா பற்றி அதிகளவு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. மும்பையில் இருந்து தமிழ் துறையில் நடிகையாக அறிமுகமான ஜோதிகா சூர்யாவோடு இணைந்து காக்க காக்க படத்தில் நடிக்கும்போது ஏற்பட்ட காதலை அடுத்து பல ஆண்டுகள் காத்திருந்து அதன் பின் தான் பெற்றோர்களது சம்மதத்தை பெற்று சூர்யாவை கரம் பிடித்தார். சினிமாவை கடந்து இவர்களது குடும்பம் அரசியலில் ஆர்வம் காட்டி வரும் அந்த வகையில் கடந்த அதிமுக ஆட்சியின் போது தொட்டதற்கெல்லாம் குறை சொல்வதில் ஆர்வம் கொண்டவராக இருந்தவர் சூர்யா, ஜோதிகா, சிவகுமார் போன்றவர்கள். ஜோதிகா நடித்த படம் தஞ்சாவூரில் ஷூட்டிங் நடந்து வரும்போது விழா ஒன்றில் பேசியது சர்ச்சையாக மாறியது. எல்லோரும் கோவில் உண்டியலில் காசு போடுறீங்க, கோவிலை பெயிண்ட் செய்து அழகாக பராமரிக்க உதவி செய்றீங்க, அதே மாதிரி அரசு மருத்துவமனைகளும் அரசு பள்ளிக்கூடங்களும் ரொம்பவே முக்கியம், மருத்துவமனையை பராமரிக்கவும் உதவுங்க என தனியார் டிவி விருது வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றில் நடிகை ஜோதிகா பேசியிருந்தார். அது பல விவாதங்களை கிளப்பி பேசுபொருளாக மாறியது. அதனைத் தொடர்ந்து ஜோதிகா எது பேசினாலும் விமர்சனமாக வந்த நிலையில் தற்போது மும்பையில் வசித்து வருகின்றனர் சூர்யா குடும்பம். இந்த நிலையில் முகேஷ் அம்பானி திருமண விழாவில் கலந்து கொண்ட ஜோதிகா சூர்யாவின் புகைப்படம் வெளியான போது நெட்டிசன்கள் ஆயிரம் கோடிகளை திருமணத்திற்கு செலவு செய்யறதுக்கு பதிலா மருத்துவமனைகளை திறக்கலாம்னு ஜோதிகா மேடம் அறிவுரை சொல்லலையா? அம்பானி பையன் கல்யாணத்துக்கு போய் செலவு பண்ணதுக்கு பொதுமக்களுக்கு பள்ளிகள் மருத்துவமனைக்கு உதவி புரியலாம் என கேள்விகளை அடுக்கி வருகின்றனர் இணையவாசிகள். தமிழகத்தில் நடக்கும் குற்ற சம்பவம் குறித்து அரசுக்கு கேள்வி எழுப்பாமல் சினிமாவில் நடிப்பதும் தான் நன்றாக இருந்தால் மட்டும் போதும் என எண்ணி மாநிலம் விட்டு மாநிலம் சென்று வசிக்கிறது. ஆட்சி மாறியதும் இங்கு வந்து மீண்டும் சமூக போராளிகள் என்ற போர்வையை போட்டுக்கொள்வது எந்த விதத்தில் நியாயம் என சூர்யா மீது விமர்சனத்தை வைத்து வருகின்றனர். சூர்யா கள்ளச்சாராயம் குறித்து அறிக்கை வெளியிட்டிருந்தாலும் அரசுக்கு கண்டனம் தெரிவித்தது போல் இல்லாமல் இருந்தது என பேசப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.